My channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, என் கோழிகள் எல்லாமே இந்த வைக்க போரில் வைக்கோல் கட்டுற அளவில் வந்து முட்டைகளை விட்டுருந்துச்சு. அதை நம்ம வந்து கண்டுபிடிச்சி ஒரு நா ஒரு நாற்பத்தஞ்சு முட்டைக்கிட்ட அவையும் வச்சுருந்தோம். அதில் வந்து இப்போது கோழி குஞ்சுகள் பொரிச்சிட்ருக்கு. எத்தனை குஞ்சுகள் பொரிச்சிருக்கு என்னங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பக்கத்து பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த ரெண்டு கோழிகள் எல்லாத்தையுமே ரெண்டு கோழியில் மாற்றி வச்சாச்சு, உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. ஸோ இது வந்து அதில் ஒரு கோழி. ஸோ இது வந்து குஞ்சுகள் பொரிச்சிருக்குது பாருங்கள். ஏன்னா கோழி வந்து ரெண்டு கோழி தான் இருந்தது, மொத்தம் நம்ம சேல் பண்ணதுனால ரெண்டு கோழியில் எல்லா முட்டையும் எடுத்து வச்சிட்டோம். அதனால தான் வந்து குஞ்சுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினாறு பத்தொம்போது, மொத்தம் பத்தொம்போது குஞ்சுகள் இதில் பொரிச்சிருக்குது. இந்த ரெண்டு முட்டையுமே மூக்குட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது மூக்கு உடச்சிருக்கு, இது மூக்கு உடச்சிருக்கு. ஓகேவா? இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோழி, இந்த கோழியில் வந்து இன்னும் கொஞ்சம் முட்டைகள் வந்து பொரிக்கல. அதில் இருக்கிற லைட்டான முட்டைகள்லாம் தூக்கி நான் இதில் வச்சுருக்கேன். இது வந்து இன்னும் பொரிக்கல. இதில் பார்த்தீங்கன்னா ஏழு பத்து பதினேழு முட்டைகள்கிட்ட இருக்குது. ஓகேவா? அது இல்லாமல் நம்ம வந்து வைக்க பொருளை பார்க்காதனால பார்த்தீங்கன்னா ஒரு இத்தனை முட்டைக்கிட்ட வீணாக போயிடுச்சு. நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே இதை எடுத்துட்டோம், செக் பண்ணிவிட்டு அதை தூக்கி போடல. சரி வீடியோ மேக் பண்ணிவிட்டு எடுத்து போடலாம்னு வச்சுருக்கோம். இது அதில் வீணாக போன முட்டைகள். ஓகேவா? இது இல்லாமல் ரெண்டு முட்டை உடஞ்சிருச்சு. மொத்தம் வந்து பன்னெண்டு முட்டைகள்கிட்ட அந்த வைக்க பொருளையே பழசில் அடுக்கி அடுக்கி இருந்ததுனால வீணாக போயிடுச்சு. இதுதாங்க வந்து அந்த நாற்பத்தஞ்சு முட்டைக்கிட்ட இருந்ததில் நமக்கு இது வரையும் பொரிச்சிருக்க கோழி குஞ்சுகள். ஸோ இது எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. வேணுன்றவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து மொட்டை கழுத்து சேவல், மொட்டை கழுத்து பெட்டைகள் ரெண்டு இருந்ததுனால மொட்டை கழுத்து குஞ்சு வந்து நிறையாவே பொரிச்சிருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரெண்டு நாளாக கோழி உட்காந்துருக்கு. இதுக்கப்புறம் கோழியை நம்ம உட்கார வைக்க முடியாது. அதனால் கோழியை எடுத்துகிட்டு அதுக்கு தீவனம் போட்டு கொடுக்க தீவனம் போட்டு இறக்கி விட்டணும் கோழியும் கோழி குஞ்சையும். அந்த ரெண்டு முட்டையும் வந்து அந்த கோழியில் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான நம்ம ப ஃபார்மோட அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.